நம்ம என்ன செஞ்சாலும் அது தடுதலாக வந்துட்டு இருக்குங்களா, இல்லை ரொம்ப கஷ்டமாகவே இருக்குதா? அதுக்கு தான் இந்த எளிய வழிபாடு. செவ்வாய் ஹோரையில் வெத்தலை வச்சு நெய் தீபம் ஏற்றி மனமுருகி வேண்டோம்னா நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். 6 வெத்தலை எடுத்துட்டு நல்லா கழுவி தொடச்சிட்டு அது வெத்தலை காம்பை கிள்ளிட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நல்லா சுற்றி மயில் தோகை மாதிரி விரித்து வச்சிடலாம். அதுக்கு நடுவில் வந்து உங்களுக்கு 6 விளக்கு வைக்கிறதா இருந்தால் நீங்கள் ஒவ்வொரு வெத்தலையிலையும் விளக்கு வைக்கலாம். இல்லை இந்த ஓம் விளக்கு இருந்தால் கூட நீங்கள் அதுவும் வைக்கலாம். அதுவும் இல்லைன்னா மண் சட்டி ஒரு சட்டி இருந்தால் கூட போதும், அதுக்கு மஞ்சள் தடவி வைக்கலாம். என்கிட்ட ஓம் விளக்கு இருக்குது, அதனால் நான் 2 விளக்கு வச்சுருக்கேன். உங்களுக்கு முருகனை பொறுத்த வரைக்கும் ஒத்தப்படை இரத்தப்படைலாம் இல்லைங்க, எத்தனை விளக்கு வேணாலும் வைக்கலாம். நம்ம விளக்கு காம்பு கிள்ளி வச்சுருக்க அந்த காம்பு இதில் போட்டுட்டு நெய் விளக்கு ஏற்றி வச்சிங்கன்னா நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். இந்த தீபம் ஏற்றுறதுக்கு சிறந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில வர செவ்வாய் ஹோரையில் ஏற்றலாம். அது டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 7 மணி, மத்தியானத்துக்கு 1 to 2 மணி, நைட்டுக்கு 8 to 9 மணி. இந்த நேரத்தில் ஏற்றி வழிபட்டால் சிறப்பான